ஒரு முக்கியமான நம்ம இந்து மதத்தினுடைய ஒரு தத்துவம். அந்த ஏழு பிறப்பிலேயும் இந்த செய்கிற செயல்கள் அவர்களுக்கு அவர்களுடைய வினை பயனை தேக்குமா, வினை பயனை குறைத்து அவர்களை நற்கதிக்கு வழிவகுக்கும். அந்த வகையில இவர் செய்கிற நற்செயல்கள் இவரை ஈன்ற பெற்றோர்களுடைய வினைப்பயனை குறைத்து அந்த ஏழு பிறப்பிலும் அவர்கள் அந்த அவர்களுடைய வினைப்பயன் படித்து அவர்களுடைய நற்கதிக்கு ஒரு உதவியாக இது அமையும் என்று மிக அழகாக சொல்கிறார். அந்த செயலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங் பழிபிறங்கா மக்கட்பெறின். பிறரால் வெறுக்கப்படாத நற்செயல்களை செய்யக்கூடிய ஒரு புதல்வர்களை பெற்றிருப்பார்களே ஆனால் அவர்களுடைய வினைப்பயன் தேய்வடைந்து அவர்களுக்கு அவர்களுக்கு முக்தி நிலை ஏற்படும் என்பது வள்ளுவருடைய கருத்து. புதல்வரை பெறுதல் அழகா சொல்றார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்துன்ற அங்கேயும் ஏழு பிறப்பை பற்றி பேசுறார். ஒரு பிறப்பில், அதாவது நாம் செய்கிற நற்செயல்கள் தீய செயல்கள் நாம் செய்கிற வினை பயன்தான் நம் உயிரை ஒட்டி கொண்டு போகும். நாம் இறந்த பிறகு கூட செல்வது எது என்று சொன்னால் வினை பயன்தான். அப்படி அந்த வினை பயன் கூட வரும்ன்ற போது நாம் செய்கிற வினை நல்வினை தீவினை இதை தவிர்த்து வேறு ஒன்று சொல்கிறார். கல்வியினால் பெறுகிற பயன் இருக்கிறதே, அந்த கல்வியினுடைய உத கல்வியினுடைய பயனும் அதை பற்றி சென்று ஏழு பிறப்பிலும் உதவி செய்யும் சொல்றார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்து. ஏமாப்புடைத்து என்று சொன்ன ஒரு இடத்துல உறுதி பயனை கொடுக்கும். நாம் கற்ற கல்வி ஏழு பிறப்பிலும் பயனை கொடுக்கும். நாம் செய்கிற நற்செயல்கள் நமக்கு ஒரு பாதுகாப்பாக அமையும். ஏழு பிறப்பிலும் நற்செயல்கள் பாதுகாப்பாக அமையும். கற்ற கல்வியினுடைய பயன் ஏழு பிறப்புக்கும் பயன்படும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த கல்வி வளர்ந்து ஏழு பிறப்புக்கும் அவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய பணியை மாணவர்களிடத்திலே ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே அவர் இந்த செயலை செய்து கொண்டு ஒரு ரிசர்ச், மருத்துவத்துறையில ரிசர்ச். ரிசர்ச்ன்றது என்ன? ஏதோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு துறையில தங்களுடைய முழு கவனத்தையும் தங்களுடைய சிந்தனையும் உழைப்பையும் செலுத்தி புதிய ஒரு கோட்பாடுகளை உருவாக்குவதும் அல்லது புதிய பிரின்சிபல்ஸ் வழிமுறைகளை கொடுப்பதுதான் ரிசர்ச். அதுபோல வகையில் அவர் மருத்துவ, இன்னைக்கு டெக்னாலஜி, சயின்ஸ், விஞ்ஞானம், அறிவியல் எல்லாம் நிறைய வளர்ந்து போயிருக்கு. அப்படி வளர்ந்திருந்தால் அதனுடைய பயன் மக்களை போய் சேர வேண்டும் என்று வருகிற போது இப்படிப்பட்ட ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் தேவை.